கேள்வி எண் ஒன்று. நடுவண் அரசின் அரசியலமைப்பு தலைவர் டேஷ் ஆவார். ஆ. குடியரசுத் தலைவர், ஆ. தலைமை நீதிபதி, இ. பிரதம அமைச்சர், இ. அமைச்சர்கள் குழு. விடை ஆ. குடியரசுத் தலைவர். கேள்வி எண் இரண்டு. ஒரு மசோதாவை நிதி மசோதாவா அல்லது இதர மசோதாவா என தீர்மானிக்கும் அதிகாரம் பெற்றவர் டேஷ். ஆ. குடியரசுத் தலைவர், ஆ. இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞர், இ. நாடாளுமன்ற விவகார அமைச்சர், இ. லோக்சபாவின் சபாநாயகர். விடை இ. லோக்சபாவின் சபாநாயகர். கேள்வி எண் மூன்று. அமைச்சர்கள் குழு ஒட்டுமொத்தமாக இதற்கு பொறுப்புடையவர்கள் ஆவர். ஆ. குடியரசுத் தலைவர், ஆ. மக்களவை, இ. பிரதம அமைச்சர், இ. மாநிலங்களவை. விடை ஆ. மக்களவை. கேள்வி எண் நான்கு. லோக்சபா தேர்தலில் போட்டியிட தேவையான குறைந்தபட்ச வயது டேஷ். ஆ. பதினெட்டு வயது, ஆ. இருபத்தோரு வயது, இ. இருபத்தைந்து வயது, இ. முப்பது வயது. விடை இ. இருபத்தைந்து வயது. கேள்வி எண் ஐந்து. இந்திய மாநிலங்களில் எல்லைகளை மாற்றியமைக்கும் அதிகாரம் பெற்றவர் பெற்ற அமைப்பு. ஆ. குடியரசுத் தலைவர், ஆ. பிரதம மந்திரி, இ. மாநில அரசாங்கம், இ. நாடாளுமன்றம். விடை இ. நாடாளுமன்றம். கேள்வி எண் ஆறு. கீழ்கண்ட எந்த விதியின் அடிப்படையில் குடியரசுத் தலைவர் நிதி நெருக்கடி நிலையினை அறிவிக்கிறார்? ஆ. சட்டப்பிரிவு முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு, ஆ. சட்டப்பிரிவு முன்னூற்றி அறுபது, இ. சட்டப்பிரிவு முன்னூற்றி ஐம்பத்தாறு, இ. சட்டப்பிரிவு முன்னூற்றி அறுபத்தைந்து. விடை ஆ. சட்டப்பிரிவு முன்னூற்றி அறுபது. கேள்வி எண் ஏழு. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மற்றும் நீதிபதிகளை நியமிப்பவர்? ஆ. குடியரசுத் தலைவர், ஆ. இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞர், இ. ஆளுநர், இ. பிரதம அமைச்சர். விடை ஆ. குடியரசுத் தலைவர். கேள்வி எண் ஒன்று. டேஷ் மசோதா குடியரசுத் தலைவரின் ஒப்புதலின்றி நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்த முடியாது. விடை நிதி. கேள்வி எண் இரண்டு. டேஷ் நாட்டின் உண்மையான தலைவராகவும் நாட்டின் முக்கிய செய்தி தொடர்பாளராகவும் செயல்படுகிறார். விடை பிரதம அமைச்சர். கேள்வி எண் மூன்று. டேஷ் அலுவல் வழியில் மாநிலங்களவையில் தலைவர் ஆவார். விடை துணை குடியரசுத் தலைவர்.
கேள்வி எண் நான்கு. நாடாளுமன்ற இரு அவைகளிலும் உரையாற்றவும் கூட்டத்தொடரில் பங்கு கொள்ளவும் உரிமை பெற்றவர் டேஷ். விடை இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞர். கேள்வி எண் ஐந்து. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மற்றும் மற்ற நீதிபதிகளின் ஓய்வு பெறும் வயது டேஷ். விடை அறுபத்தைந்து. கேள்வி எண் ஆறு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பாதுகாவலன் டேஷ் ஆகும். விடை உச்சநீதிமன்றம். கேள்வி எண் ஏழு. தற்சமயம் உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதி உட்பட நீதிபதிகளின் எண்ணிக்கை டேஷ். விடை இருபத்தெட்டு. கூற்று ஒன்று. மாநிலங்களவையின் மொத்த உறுப்பினர்கள் எண்ணிக்கை இருநூத்தி ஐம்பது. ரெண்டு. இலக்கியம், அறிவியல், கலை, சமூக சேவை ஆகிய துறைகளில் சிறந்த அறிவு மற்றும் அனுபவம் பெற்ற பன்னெண்டு நபர்களை மாநிலங்களவைக்கு குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார். மூன்று. மாநிலங்களவை உறுப்பினராவதற்கு முப்பது வயதுக்கு குறைவாக இருத்தல் கூடாது. நான்கு. மாநிலங்களவை உறுப்பினர்கள் நேரடியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். ஆ ரெண்டு மற்றும் நான்கு சரியானவை. ஆ மூன்று மற்றும் நான்கு சரியானவை. இ ஒன்று மற்றும் நான்கு சரியானவை. இ ஒன்று ரெண்டு மற்றும் மூன்று சரியானவை. விடை இ ஒன்று ரெண்டு மற்றும் மூன்று சரியானவை. ஒன்று. மாநிலங்களவையில் மொத்த உறுப்பினர்கள் எண்ணிக்கை இருநூத்தி ஐம்பது. ரெண்டு. இலக்கியம், அறிவியல், கலை, சமூக சேவை ஆகிய துறைகளில் சிறந்த அறிவு மற்றும் அனுபவம் பெற்ற பன்னெண்டு நபர்களை மாநிலங்களவைக்கு குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார். மூன்று. மாநிலங்களவை உறுப்பினராவதற்கு முப்பது வயதிற்கு குறைவாக இருத்தல் கூடாது. கூற்று இரண்டு. ஒன்று. உச்சநீதிமன்ற நீதிபதிகள் மற்றும் நீதிபதிகளின் ஓய்வு பெறும் வயது அறுபத்தி ரெண்டு. ரெண்டு. நடுவண் அரசின் மூன்றாவது அங்கம் நீதித்துறையாகும். மூன்று. அடிப்படை உரிமைகள் தொடர்பான வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு அதிகாரங்களுக்கு உட்பட்டது. நான்கு. உச்சநீதிமன்றம் பிறப்பிக்கும் ஆணை இந்தியாவின் அனைத்து பகுதிகளிலும் நீதிமன்றங்களையும் கட்டுப்படுத்தும். ஆ ரெண்டு மற்றும் நான்கு சரியானவை. ஆ மூன்று மற்றும் நான்கு சரியானவை. இ ஒன்று மற்றும் நான்கு சரியானவை. இ ஒன்று மற்றும் இரண்டு சரியானவை. விடை ஆ ரெண்டு மற்றும் நான்கு சரியானவை. ரெண்டு. நடுவண் அரசின் மூன்றாவது அங்கம் நீதித்துறை ஆகும். நான்கு. உச்சநீதிமன்றம் பிறப்பிக்கும் ஆணை இந்தியாவின் அனைத்து பகுதியில் உள்ள நீதிமன்றங்களையும் கட்டுப்படுத்தும்.
பொறுத்துக. ஒன்று, சட்டப்பிரிவு ஐம்பத்தி மூன்று மாநில நெருக்கடி நிலை. ரெண்டு, சட்டப்பிரிவு அறுபத்தி மூணு உள்நாட்டு நெருக்கடி நிலை. மூன்று, சட்டப்பிரிவு முன்னூற்றி ஐம்பத்தாறு குடியரசுத் தலைவரின் நிர்வாக அதிகாரங்கள். நான்கு, சட்டப்பிரிவு எழுபத்தாறு துணை குடியரசுத் தலைவரின் அலுவலகம். ஐந்து, சட்டப்பிரிவு முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞர் அலுவலகம். பொறுத்துக. சரியான விடை ஒன்று, சட்டப்பிரிவு ஐம்பத்தி மூணு குடியரசுத் தலைவரின் நிர்வாக அதிகாரங்கள். ரெண்டு, சட்டப்பிரிவு அறுபத்தி மூணு துணை குடியரசுத் தலைவரின் அலுவலகம். மூன்று, சட்டப்பிரிவு முன்னூற்றி ஐம்பத்தாறு மாநில நெருக்கடி நிலை. நான்கு, சட்டப்பிரிவு எழுபத்தாறு இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞர் அலுவலகம். ஐந்து, சட்டப்பிரிவு முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு உள்நாட்டு நெருக்கடி நிலை. கேள்வி எண் ஒன்று. இந்திய குடியரசுத் தலைவர் எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படுகிறார்? குடியரசுத் தலைவர் ஒற்றை மாற்று வாக்கு மூலம் விகிதாசார பிரதிநிதித்துவத்தின்படி வாக்காளர் குழுமத்தால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். வாக்காளர் குழுமம் என்பது மாநிலங்களவை மற்றும் மக்களவையின் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள், அனைத்து மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள், தேசிய தலைநகர் டெல்லி மற்றும் புதுச்சேரியின் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் ஆகியோரை உள்ளடக்கியதாகும். கேள்வி எண் இரண்டு. நடுவண் அரசின் அமைச்சர்கள் தரநிலையின்படி எவ்வாறு வகைப்படுத்தப்பட்டுள்ளனர்? நடுவண் அமைச்சர்கள் மூன்று தரநிலைகளில் வகைப்படுத்தப்பட்டுள்ளனர். கேபினெட் அல்லது ஆட்சிக்குழு அமைச்சர்கள், இராசாங்க அமைச்சர்கள், இணை அமைச்சர்கள். கேள்வி எண் மூன்று. உச்சநீதிமன்ற நீதிபதி ஆவதற்கான தகுதிகள் யாவை? இந்திய குடிமகனாக இருத்தல் வேண்டும். ஐந்து ஆண்டுகள் உயர்நீதிமன்ற நீதிபதியாக பணிபுரிந்திருத்தல் வேண்டும். அவர் பத்து ஆண்டுகள் உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக செயலாற்றியிருத்தல் வேண்டும். குடியரசுத் தலைவர் பார்வையில் சிறப்புமிக்க சட்ட வல்லுநராய் இருத்தல் வேண்டும். கேள்வி எண் நான்கு. நிதி மசோதா குறிப்பு வரைக. அரசின் வருமானம் மற்றும் செலவு சம்பந்தமான அல்லது பணம் சம்பந்தமான நிதி மசோதா ஆகும். புதிய வரி விதிப்படி வரி நீக்கம் மற்றும் அரசாங்க கடன் சம்பந்தப்பட்ட மசோதாக்கள் நிதி மசோதா ஆகும். நிதி மசோதாவினை திருத்தம் செய்யவோ அல்லது நிராகரிக்கவோ மாநிலங்களவைக்கு அதிகாரம் இல்லை. மக்களவையில் மட்டுமே நிதி மசோதாவினை அறிமுகப்படுத்த முடியும். இம்மசோதா மாநிலங்களவை ஒப்புதலுடன் சட்டமாக மாறும். மாநிலங்களவை பதினாலு நாட்களுக்குள் ஒப்புதல் அளிக்கவில்லை எனில் ஒப்புதல் பெறாமலேயே சட்டமாகிவிடும்.
கேள்வி எண் ஐந்து. இந்திய அரசின் தலைமை வழக்கறிஞரின் சிறப்பு அதிகாரங்கள் இரண்டினை பட்டியலிடுக. இவர் குடியரசுத் தலைவரால் குறிப்பிடப்பட்ட சட்ட விவகாரங்கள் மீது இந்திய அரசாங்கத்திற்கு ஆலோசனை வழங்குவார். இந்தியாவில் உள்ள அனைத்து நீதிமன்றங்களிலும் வழக்காடும் உரிமை இவருக்கு உண்டு. நாடாளுமன்ற இரு அவைகளிலும் செயல்முறைகளிலும் பேசுவதற்கும் பங்கு கொள்வதற்கும் இவருக்கு உரிமை உண்டு. நாடாளுமன்றத்தின் இரு அவையின் கூட்டத்திலோ அல்லது எந்த ஒரு கூட்டுக்குழு கூட்டத்திலோ வாக்களிக்கும் உரிமை இன்றி உறுப்பினராக இவர் இடம்பெறுவார். நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து சட்ட சலுகைகளையும் சட்ட விலக்களிப்புகளையும் இவரும் பெறுகிறார். கேள்வி எண் ஒன்று. இந்திய குடியரசுத் தலைவரின் சட்டமன்ற மற்றும் நீதி அதிகாரங்களை விவரி. சட்டமன்ற அதிகாரங்கள். பொதுத் தேர்தலுக்கு பின்னர் நாடாளுமன்றத்தின் புதிய கூட்டத்தொடரை இவர் உரையாற்றி துவக்கி வைக்கிறார். மேலும் ஒவ்வொரு ஆண்டின் நாடாளுமன்றத்தின் முதல் கூட்டம் இவருடைய உரையுடன் துவங்குகிறது. குடியரசுத் தலைவர் ஆண்டுக்கு இரண்டு முறை நாடாளுமன்றத்தை கூட்டுகிறார். அவர் நாடாளுமன்றத்தின் எந்த ஒரு அவையிலும் ஒரு சட்ட மசோதா நிலுவையில் இருந்தாலும் அது குறித்து செய்தி அனுப்பலாம். குடியரசுத் தலைவரின் ஒப்புதல் பெற்ற பின்னரே அனைத்து மசோதாக்களும் சட்டமாகின்றன. நிதி மசோதாவை குடியரசுத் தலைவரின் ஒப்புதலின்றி நாடாளுமன்றத்தில் அறிமுகம் அறிமுகம் செய்ய முடியாது. நாடாளுமன்றத்தின் இரு அவைகளையோ அல்லது ஏதேனும் ஒரு அவையின் கூட்டத்தையோ குடியரசுத் தலைவர் முடிவுக்கு கொண்டு வரலாம். மக்களவையின் ஐந்து ஆண்டு காலம் முடியும் முன்னரே அதனை கலைக்கும் அதிகாரமும் இவருக்கு உண்டு. கலை, இலக்கியம், அறிவியல், விளையாட்டு மற்றும் சமூக பணி ஆகிய துறைகளில் சிறந்து விளங்கும் பன்னெண்டு நபர்களை குடியரசுத் தலைவர் மாநிலங்களவைக்கு நியமிக்கிறார். மேலும் ஆங்கிலோ இந்தியர் சமூகத்தை சேர்ந்த ரெண்டு நபர்களை மக்களவையில் போதுமான பிரதிநிதித்துவம் இல்லை என்று கருதும் பட்சத்தில் குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார். நீதி அதிகாரங்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் எழுபத்தி ரெண்டாவது சட்டப்பிரிவு நீதிமன்றத்தால் தண்டனை பெற்ற ஒருவரின் தண்டனையை குறைக்கவும், ஒத்தி வைக்கவும், தண்டனையிலிருந்து விடுவிக்கவும், மன்னிப்பு வழங்கவும் குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் வழங்கியுள்ளது. கேள்வி எண் இரண்டு. உச்சநீதிமன்றத்தின் நீதி வரையறைகள் ஏதேனும் மூன்றினை விளக்குக. தனக்கே உரிய நீதி வரையறை. உச்சநீதிமன்றத்திற்கு நேரடியாக வரும் வழக்குகள் தனக்கே உரிய நீதி வரையறைக்குட்பட்டவையாகும். அவைகள் இந்திய அரசிற்கும் ஒரு மாநிலம் அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கிடையேயான சிக்கல்கள், இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கிடையேயான சிக்கல்கள், அடிப்படை உரிமைகளை நடைமுறைப்படுத்துவது தொடர்பாக எழும் சிக்கல்கள் ஆகியன உச்சநீதிமன்றத்தின் தனக்கே உரிய நீதி வரையறுக்கப்பட்டதாகும். அடிப்படை உரிமைகளை நடைமுறைப்படுத்த நீதி பேராணைகள் உச்சநீதிமன்றம் வழங்குகிறது. மேல்முறையீட்டு நீதி வரையறை. உச்சநீதிமன்றமே நாட்டின் இறுதி மேல்முறையீட்டு நீதிமன்றமாகும். மாநில உயர் நீதிமன்றங்கள் உரிமையியல், குற்றவியல், அரசியலமைப்பு வழக்குகள் மீதான தீர்ப்புகளுக்கு எதிரான மேல்முறையீட்டு வழக்குகளை உச்சநீதிமன்றம் விசாரிக்கிறது. ஆலோசனை நீதி வரையறை. பொது முக்கியத்துவம் வாய்ந்த எந்த ஒரு சட்டம் அல்லது உண்மை மீதான உச்சநீதிமன்றத்தின் கருத்தினை பெற அரசியலமைப்பு சட்டம் குடியரசுத் தலைவருக்கு அதிகாரத்தினை வழங்குகிறது. இதர நீதி வரையறை. உச்சநீதிமன்றம் பிறப்பிக்கும் ஆணை இந்தியாவின் அனைத்து பகுதியில் உள்ள நீதிமன்றங்களையும் கட்டுப்படுத்தும். குடியரசுத் தலைவரின் ஒப்புதல் பெற்ற நீதிமன்றத்தின் பொதுவான செயல்முறைகள், வழிமுறைகளை ஒழுங்குபடுத்தும் விதிகளை உருவாக்க உச்சநீதிமன்றத்திற்கு அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. கேள்வி எண் மூணு. இந்திய பிரதம அமைச்சரின் பணிகள் மற்றும் கடமைகள் யாவை? அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எழுபத்தெட்டு பிரதம அமைச்சரின் கடமைகளை பற்றி குறிப்பிடுகிறது. பிரதம அமைச்சர் அமைச்சர்களின் நிலையை அறிந்து அவர்களுக்கு அரசின் பல்வேறு துறைகளை ஒதுக்கீடு செய்கிறார். தான் தலைமை வகிக்கும் அமைச்சரவை கூட்டத்தின் தேதி, நிகழ்ச்சி நிரல் குறித்து முடிவு செய்வார். கேபினெட் அமைச்சரவை கூட்டம் நடைபெறாத பொழுது பிரதம அமைச்சர் தனது மூத்த சகாக்கள் இருவர் அல்லது மூவரை இயல்பாக கலந்து ஆலோசிக்கலாம். பிரதம அமைச்சர் பல்வேறு துறைகளின் பணிகளை மேற்பார்வையிடுகிறார். நடுவண் அரசின் விவகாரங்கள் மற்றும் சட்டத்திற்கான முன்மொழிவுகள் போன்ற அமைச்சரவையின் அனைத்து முடிவுகளையும் குடியரசுத் தலைவருடன் விவாதிக்கிறார். பிரதம அமைச்சர் என்பவர் குடியரசுத் தலைவருக்கும் அமைச்சரவைக்கும் இடையே பாலமாக செயல்படுகிறார். பிரதம அமைச்சர் நாட்டின் உண்மையான தலைவர் ஆவார். அவர் நாட்டின் முக்கிய செய்தி தொடர்பாளராகவும் செயல்படுகிறார். சர்வதேச மாநாடுகளான காமன்வெல்த், அணிசேரா நாடுகளின் உச்சி மாநாடு, சார்க் நாடுகளின் மாநாடு ஆகியவற்றில் இந்திய நாட்டின் பிரதிநிதியாக பிரதமர் பங்கு கொள்கிறார். கேள்வி எண் நான்கு. நாடாளுமன்றத்தின் அதிகாரங்கள் மற்றும் செயல்பாடுகளை திறனாய்வு செய்க. இந்திய நாடாளுமன்றம் சட்டமிருத்தல், நிர்வாகத்தினை மேற்பார்வையிடுதல், வரவு செலவு திட்டத்தினை நிறைவேற்றுதல், பொதுமக்கள் குறைகளை போக்குதல், மேலும் வளர்ச்சி திட்டங்கள், சர்வதேச உறவுகள், உள்நாட்டு கொள்கைகள் போன்றவைகளை விவாதித்தல் என பல பணிகளை செய்கிறது.
நாடாளுமன்ற குடியரசுத் தலைவர் மீதான அரசியல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கவும் உச்சநீதிமன்ற, உயர்நீதிமன்ற நீதிபதிகள், தலைமை தேர்தல் ஆணையர், இந்திய தலைமை கணக்கு தணிக்கையாளர் ஆகியோரை அரசியலமைப்பு சட்ட விதி விதி விதிமுறைகளின்படி பதவி நீக்கம் செய்யவும் அதிகாரம் பெற்றுள்ளது. மாநிலங்களின் எல்லைகளை மாற்றி அமைத்திட நாடாளுமன்றத்திற்கே அதிகாரம் உண்டு.